ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட 120 days complete ஆயிடுச்சு. I'm very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்க நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக் Food Waste. So நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டை வேஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த மாதிரி பர்சன் தயவு செய்து ஃபுட்டை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஸோ உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் போட்டு தட்டில் போட்டு சாப்பிட்டுட்டு நீங்கள் ஃபினிஷ் பண்ணிக்கங்க. அதிகமாக போட்டுட்டு ஃபுட்டை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அப்படியே வந்து வேஸ்ட் ஆனாலும் அதை எப்படி ஆல்டர்னேட் ஒர்க் பண்ணலாம். ஸோ ஒரு சாதம் மீந்துருச்சுன்னா அதை வந்து புளி ஊற்றி வைப்பாங்க சில பேர். மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா அந்த உப்புமா தாளிப்பாங்களே, இட்லி உப்புமா தாளிப்பாங்களே, அதே மாதிரி தாளிப்பு கொடுத்து அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அதை ஃப்ரை பண்ணி சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். கடலப்பருப்பு, காஞ்ச மிளகா, ஸோ இதெல்லாம் போட்டு கடுகெல்லாம் போட்டு எண்ணெய், அதான் எண்ணெய் கடுகெல்லாம் போட்டு, ஸோ கடலப்பருப்பு காஞ்ச மிளகாலாம் போட்டு அந்த சாதம் வந்து இந்த புளி ஊற்றி கரைச்சி வச்சுருந்தாலே அந்த சாதத்தை வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரை பண்ணி சாப்பிட்ருவாங்க வேஸ்ட் பண்ணாமல். ஸோ அதுமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மெயின் ரீசன் இந்த வீட்டில் அனிமல்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு நீங்கள் வச்சிடலாம். என்றைக்கு இவ்வளோ தான் வேஸ்ட் ஆக போகுதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா அதை அப்படியே அனிமல்ஸ்க்கு மூவ் பண்ணிவிடுங்க. அதை விட்டுட்டு யாருக்குமே உபயோகப்படுத்தாமல் அதை அப்படியே வீணாகி அந்த ஃபுட்டை வேஸ்ட் பண்ணுற அந்த பழக்கத்தை தவிர்க்கவும், அவாய்ட் பண்ணிவிடுங்க ப்ளீஸ். ஸோ ஒரே ஒரு நெல் அதை நம்ம விளைவிக்கும் போது தான் அதோடைய கஷ்டங்கள் என்ன நமக்கு தெரியும். விவசாயம் அக்ரிகல்ச்சர்ஸை நம்ம பார்த்துருப்போம். ஒவ்வொன்றும் வந்து கஷ்டப்பட்டு விளைவிச்சு தான் அந்த அரிசி தான் நம்ம வந்து ஃபுட்டாக எடுத்துக்கிறோம். சில பேர் வீட்டில் நிறைய ஃபுட்டை வேஸ்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் குக் பண்ணுங்கள். அதிகமாக குக் பண்ணி வேஸ்ட் ஆகிற டைமில் ஆல்டர்னேட் ஒர்க் என்ன பண்ணலான்னு பார்த்து வேஸ்ட் பண்ணாமல் அதை பயன்படுத்துங்க. அப்படியே உங்களால் முடியலன்னா அனிமல்ஸ், பேர்ட்ஸுக்கு அது மாதிரி கொடுத்துருங்க. சில பேர் வீட்டிலலாம் நாம் சாப்பிட்டோம் போதும்னு தெரிஞ்சிச்சு, வேஸ்ட்டாக போதும்னு தெரிஞ்சிச்சு, பட் அன்றைக்கே வந்து தரமாட்டாங்க. அடுத்த நாள் அப்போ தான் போயிட்டு மிச்சம் மீதி எடுத்துகிட்டு போய் யாருக்காவது கொடுக்குறது போடுறது. ஏன் அதை முத நாளே செய்தால் என்ன? எப்படியா இருந்தாலும் இவ்வளோக்கு நமக்கு வேஸ்ட் ஆக போகுதுன்னு ஏற்கனவே தெரிஞ்சிடும். ஸோ அதை உடனே செஞ்சால் என்ன, அதை வீணாகி மறுநாள் தான் போயிட்டு கொடுக்குற ஒரு விஷயம் நடக்கும். ஸோ ஃபுட்டை மட்டும் என்றைக்குமே தயவு செய்து வேஸ்ட் பண்ணாதீங்க. ஒவ்வொரு நெல்லும் விளைவிக்கும் போது தான் அதோடைய அருமை நமக்கு தெரியும்.
ஸோ அதை வந்து கஷ்டப்பட்டு அவங்க வந்து விளைவிக்கிறதுனால நம்ம இன்றைக்கி சாப்பிட்டுட்ருக்கோம். ஸோ இல்லாதவங்களுக்கு போய் உதவட்டும் அது. நீங்கள் அளவாக பயன்படுத்தி அளவாக சமைக்க கற்றுக்குங்க. எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மிச்சம் மீதி இருந்ததுன்னா வேஸ்ட் பண்ணாமல் அதை ஆல்டர்னேட் ஒர்க் என்ன பண்ண முடியுமோ பாருங்கள். அப்படி முடியல அனிமல்ஸ் பேர்ட்ஸு கொடுத்துருங்க. பட் அதை மறுநாள் தான் செய்வேன்னா it's poison இல்லையா? மறுநாளுக்கு மறுநாள் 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 யூஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. எது வேஸ்ட் ஆகுதோ அதை உடனே இன்றைக்கே வந்து டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. உங்கள் சுகன்யா. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒரு இடம் நோட்டிஃபிகேஷன். உங்கள் சுகன்யா. Bye bye, see you later guys.